வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்னு சொன்னால், வித்தியாசமான முறையில் ஒரு சிக்கன் கறி வைக்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாரும் இந்த வீடியோ பாருங்கள். மேலே தூக்கி வச்சுட்டு பிரட்ட போகிறோம். ஏன்னா கொஞ்சம் இடம் காணாமல் இருக்குது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்னு சொன்னால் சிக்கன் கறி, வித்தியாசமான சிக்கன் கறி. அதே நேரத்தில் என்ன சொல்லுங்க சந்திரா பாபம், சுலபமாயும் இந்த சிக்கன் கறி வச்சிடலாம். வாங்க உறவுகளே, வீடியோக்கு போகலாம். பாருங்க, நான் இப்போ சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். பீஸ்கள் வந்து கொஞ்சம் நார்மலாக வைக்கிற சிக்கன் கறியிலும் பார்க்க, பிரட்டை கறி வைக்கிறதுலும் பார்க்க கொஞ்சம் பெரிய பீஸாக வச்சுருக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் பெரிய பீஸாக தான் வெட்டி இருக்கிறேன். இப்போ நான் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்கிறேன். இப்போ நார்மலாக ஒரு சிக்கன் கறிக்கு போடுமா போல அந்த உரைப்பும் போடுறோம். ஜப்னா கறி பவுடர் சேர்க்கிறேன். இன்றைக்கி தனி மிளகாத்தூள் போடுறதில்ல, நாங்கள் கறித்தூள் தான் போடணும். ஜப்னா கறி பவுடர் சேர்க்கிறேன். 2 3 தேக்கரண்டி சேர்க்கிறேன். அப்புறம் பார்த்துட்டு கூட்டு வந்தான் தேவை வந்தால் கொஞ்சம் போட்டு சேர்க்கலாம். இப்போ 3 தேக்கரண்டி போட்டு இதை பிரட்டி வைப்போம். ஏற்கனவே க்ளீன் பண்ணி எடுத்த சிக்கன் அதில் ஈரத்தன்மை இருக்குது, தண்ணி விட இல்லை. இப்படி இருக்கட்டும். நாங்கள் ரெடி மற்றதில் ரெடி பண்ணிட்டு வர ஓகே இருக்கும். வாங்க உறவுகளே, வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் என்ன எடுத்து வச்சுக்கணும் பாருங்கள். சின்ன வெங்காயம், தக்காளி, கேரட், லீக்ஸ், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கருவேப்பிலை, கத்தரிக்காய். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். 30 நிமிஷத்துக்கு மேலே ஆகிட்டது. இப்போ நாங்கள் இதை வந்து எடுப்போம். இப்போ எடுத்து இந்த பெரிய பாத்திரத்துக்கு போட்டு குழைக்கணும். பாருங்கள், ஒரு வித்தியாசமான முறையில், ஆனால் குயிக்காக சமைக்கக்கூடிய முறையில் சிக்கன் கறி இலகுவான முறையில் சமையல் தெரியாதவர் கூட சமைக்கலாம். இந்த முறை வந்து பாருங்கள், ஈஸி தான். க்ளீன் பண்ணி சிக்கனுக்கு மசாலா போட்டு பிரட்டிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் ஊற போட்டோம்னா சரி. இப்போ நான் இதோட என்னென்ன சேர்க்க போகிறோம்னா, சின்ன வெங்காயம் சேர்ப்போம். அதோட பாருங்கள் கத்தரிக்காயை 2 கத்தரிக்காய் எடுத்துலாம். இப்படி ரவுண்ட் ரவுண்டாக வட்டி இருக்கிறேன். இப்போ பாருங்கள், கரட் எடுத்துக்கிறோம். ஒரு சின்ன கரட், கரட் கூட போட வேண்டாம், கறி இனிக்கும். ஒரு கரட் இந்த மாதிரி துண்டை பீஸாக வெட்டுங்கோ, வெட்டி இருக்கிறேன். லீக்ஸ் வந்து ஒரு பெரிய லீக்ஸ் எடுத்து இந்த இலை க்ரீன் இருக்கக்கூடியதான் நல்லா இருக்கும். பாருங்கள், அப்படித்தான் பார்த்து வேண்டும் உங்கள் கடையில் வேண்டியல. அதுவும் கொஞ்சம் பெரிய பீஸாக வெட்டி இருக்கிறோம் பாருங்கள். அதோட 2 தக்காளி பழம் பாருங்கள், பெரிய பீஸாக தான் கட் பண்ணிக்கிறோம். அதோட ஒரு உருளைக்கிழங்கு பெரிய கிழங்கு எடுத்துருக்கிறேன்.
அதோட பீன்ஸ் வந்து கொஞ்சமாக பீன்ஸ் எடுத்துக்கிறேன். அதுவும் கொஞ்சம் பெரிய பீஸாக தான் வெட்டுறோம். அதோட கருவேப்பிலை பாருங்க, கருவேப்பிலை எவ்வளோ போடலாம். ஒரு 4 மிளகா எடுத்துருக்கேன், தேவையான கூடவும் சேர்க்கலாம். க்ரீன் சில்லி பாருங்கள். இப்போ வெள்ளத்தையும் சேர்த்து இனி ஏற்கனவே சிக்கனுக்கு கறி பவுடர் போட்டுட்டோம். இன்னும் கொஞ்சம் கறி பவுடர் சேர்க்க போகிறோம். இஞ்சி வெள்ளைப்பூடு விழுது சேர்க்கிறேன். வெஜிடபிளுக்கு ஏற்கனவே சிக்கனுக்கு உப்பு போட்டுட்டோம். வெஜிடபிளுக்கு தேவையான அளவு உப்பு. மற்றது அதோட ஒரு தேக்கரண்டி, இன்னொரு தேக்கரண்டி கறி பவுடர் சேர்க்கிறேன், ஜப்னா கறி பவுடர். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பிரட்டணும். கொஞ்சமாக எண்ணெய் கணக்கு தேவையில்லை, கொஞ்சமாக எண்ணெய் சேர்ப்போம். சன்ஃப்ளவர் ஆயிலாம் விட்டுருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து பிரட்டுவோம். இல்லாட்டி மசாலாக்கள் எல்லாமே சிக்கன் பீஸ்லேயும் வெஜிடபிள்லேயும் சேரட்டும். ஈஸியான முறை. சமையல் தெரியாதவர் கூட ஒரு சிக்கன் குழம்பு இப்படி இப்படி வச்சு செய்யலாம், சமைக்கலாம், ஈஸி. அதை விட நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ஒரு நாளைக்கு செய்து சமைச்சு செய்து பாருங்கள், வித்தியாசம் தெரியும். உரைப்போல் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைக்கலாம். நான் கொஞ்சமாக தூள் கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். கிட்டத்தட்ட 4 கரண்டியும் ஒரு கொஞ்சம் சேர்த்துருக்குறேன், 4 தேக்கரண்டி. ஓகே, இது இப்போ ஒரு 30 மினிட்ஸ் மட்டும் அப்படி இருக்கட்டும். உறவுல முக்கியமான பொருள் ஒன்று நான் மறந்துட்டேன். என்னன்னு சொன்னால் குடமிளகாய், பப்ரிக்கா. அதுதான் இந்த கறிக்கு நல்லா இருக்கும். இப்போ கறி மிளகாய் வச்சு வெட்டி போட போகிறேன்.
ஒரு 100 மில்லி தண்ணி சேர்த்து நாங்கள் குழைக்கல.
ஓகே, காணும். ஒரு மிளகா தேவையில்லை. ஸோ அதையும் சேர்த்து பிரட்டி போட்டு இப்போ நான் ரெடி பண்ண போகிறேன். ஏற்கனவே இது ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே, கிட்டத்தட்ட 30 நிமிஷத்துக்கிட்ட இருக்கும். இப்போ ரெடி. இப்போ நான் வந்து ட்ரேயில் போட்டு ஓனுக்கு வைக்க போகிறேன். பேக்கிங் ட்ரே ஒன்றில் எடுத்தோம்னு சொன்னால் ஓகே. இது ஃபேனில் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து 200ல் விடுறேன்.
இப்படியே ஒரு மணி நேரம் விட்டால் பிடிக்கும் நினைக்கிறேன். நாங்கள் எதுக்கும் இடைக்கிட திறந்து பார்த்து பிரட்டி விடணும். எப்படியும் ஒரு 1 hour கிட்ட பிடிக்கும் இந்த கறி ரெடியாக. இடையில வந்து நாங்கள் ஒருக்கா கிளறி கிளறி விடணும். திறந்து பார்த்து பக்குவமாக கையை சுட்டுறாமல் கிளறி விட்டோம்னா எல்லாம் இந்த ஒரே இடத்துல பிடிக்காமல் எல்லாம் கலந்து சேர்ந்து வரும், குழப்பட்டு வரும். கறி ஈஸியாக சமைக்கலாம், எந்த கஷ்டமும் இல்லை. இளம் மக்களுக்கு ஈஸியாக இருக்கும் சமைக்கிறதுக்கு. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் ஒருக்கா சமைச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல எழுதுங்க. சந்திரா, இப்போ 40 நிமிஷம் ஆகுறாங்க.
பிரட்டி விடுங்க.
அதுக்கு மேலே ஆகிட்டுது. ஒருக்கா நாங்கள் பிரட்டி விடுவோம்.
Start again, start again.
நீங்கள் ரெடியாக சொல்லுங்க ரெண்டு பேரும்.
Yes.
Okay Chandra, அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டுது. ஒருக்கா பிரட்டி விடுவோம்.
ஓ.
பிரட்டி விட்டால் தான்
வெக்கி அடிக்கும்.
ஓ, மேலே வெந்து வரும். இப்போ பாருங்க, நல்லபடியாக வருது.
பிரட்டி விடுங்க.
ஒருக்கா பிரட்டி விடுவோமே. மேலே தூக்கி போட்டு பிரட்டி விடுவோமே.
ஆ சரி.
ஒருக்கா மேலே தூக்கி வச்சுட்டு பிரட்ட போகிறோம். ஏன்னா கொஞ்சம் இடம் காணாமல் இருக்குது. இது கொஞ்சம் நாங்கள் தூள் குறைச்சி தான் போட்டுக்கிறோம். நீங்கள் தேவை உங்களுக்கு உரைப்பு கூட தேவைன்னு சொன்னால் கொஞ்சம் உரைப்பை கூட சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்க்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெஜிடபிள் இந்த தண்ணியெல்லாம் சேர்ந்து வருது, நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் திரும்ப வைப்போம். ஓகே சந்திரா,
ஓ.
திரும்ப இன்னும் ஒருக்கா கிளறி விட்டோம்னா சரி நினைக்கிறேன்.
ஓ.
பாருங்க, ஒரு அரை மணி நேரத்தால் ஒருக்கா கிளறி விட்டோம்னா சரி. இப்போ பாருங்க, அரைவாசி வெந்துட்டுது. ஒருக்கா பார்ப்போம், திறந்து பார்ப்போம். திறந்து பார்த்து ஒருக்கா பிரட்டி விடுவோம். சூப்பராக வந்துருக்குது. இப்போ ஒரு மணி நேரம் 5 நிமிஷம் ஆயிட்டு, அந்த ஒரு மணி நேரம் 5 நிமிஷம் ஆயிட்டு.
ஓ ஓ.
இப்போ நாங்கள் இருக்கா ரெடியாக இருக்கும், பார்ப்போம் இருக்கா. ஓ, இந்த பாருங்க, பிரட்டி விடுவோமே. சிக்கன் எல்லாம் நல்லா வெந்துட்டுது, வெஜிடபிள் எல்லாம் நல்லா வெந்துட்டுது. இப்போ நாங்கள் ரெடி. இப்போ நாங்கள் இதுக்கு கொஞ்சம் உப்பு பார்த்துட்டு டேஸ்ட்டை உப்பு காணுமான்னு பார்த்துட்டு டேஸ்ட்டாக புளியும் விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஒரு திரும்ப இருக்க ஒன்றில் வச்சுட்டு இறக்க சரி. தேசிக்காய் புளி நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா சேர்க்கலாம், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரும்பினா சேர்க்கலாம். பாருங்கள், எங்களுக்கு ஒரு மணி அளவும் 10 நிமிஷம் பிடிச்சிருக்குது. எங்களோட கறியின் அளவுக்கு அளவுகளை பொறுத்து டைம் மாறுபடும்.
பாருங்க, குழம்பு எங்களுக்கு சோத்துக்கு பிரட்டுறதுக்கும் மசாலாக்கள் எல்லாம் இருக்குது. வேணுமென்னா கொஞ்சம் லீக்ஸை வந்து நாங்கள் கூட சேர்த்து கொள்ளலாம், நல்லா இருக்கும். பாருங்கள், சுவையான ஓவனில் சிக்கன் கறி வச்சுக்கிறோம். பாருங்கள், ஓவன் சிக்கன் கறி நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி செய்து பாருங்கள். பாருங்க உறவுகளே, நான் இன்றைக்கு லஞ்சுக்கு ரைஸோட இந்த கறி விட்டு சாப்பிட போகிறேன். இந்த கறி வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். புட்டு, இடியப்பம், ரொட்டி, சப்பாத்தி எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். பாருங்கள், உரைப்பு வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைக்கலாம். பாருங்க உறவுகளே, கறி வந்து தனிக்கறியே தேவையில்லை, இந்த ஒரு கறியோடய சாப்பிடலாம். பாருங்கள், அந்த மசாலாவிலேயே கறி சோத்துக்கு பிரட்டி சாப்பிடக்கூடியதாக இருக்குது. சிக்கன் பீஸும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. உங்களுக்கு உரைப்பு வேணுமென்னா கொஞ்சம் கூட்டி போடுங்க. இது உரைப்பு நாங்கள் அளவாக இருக்குது. இது அளவு, எல்லாரும் சாப்பிடக்கூடிய அளவு. நல்லா இருக்குங்களா உறவுகளே? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.